இருக்கு. வரப்போற பிக் பாஸ் சைட்ல தரமான கண்டென்ட், தரமான ஃபன் எல்லாம் இருக்க போது. முக்கியமா பாய்ஸ் எல்லாரும் தயாரா இருக்கடா, ஃபயர் விட போறீங்க. இன்ஸ்டாகிராம்ல இப்பவே நிறைய பேருக்கு ஃபயர் விட்டுட்டு இருப்பீங்க, அக்கா அக்கா அந்த அக்கா இந்த அக்கான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சில அக்கா உள்ள வர்றதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருக்குடா இருக்கு, உண்மையாவே தரமான சம்பவம் இருக்கு. சோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு டாபிக் பத்தி பார்க்க போறோம். எப்பவும் பாக்குறதா ஃபர்ஸ்ட் வந்து கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட். ஆனா பிக் பாஸ் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கே தெரியும், இன்னும் ஒரு மாசம் ஒன்றரை மாசம் போலதான் இருக்குது. கண்டிப்பா டீம் சைட்ல இருந்து அப்ரோச் போயிருக்கும். அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு அப்ரோச் போனதா வெளியே வந்து ரூமர்ஸ் வந்துட்டு இருக்குது. நல்லா நோட் பண்ணிக்கணும் நண்பர்களே, ரூமர்ஸ் தான் எல்லா சீசனும் வர்ற மாதிரி இந்த சீசனும் வரும். பட் கண்டிப்பா இந்த ரூமர் லிஸ்ட்ல இருந்து கண்டிப்பா ஒரு நாலஞ்சு பேராச்சும் உள்ள போயிருவாங்க அப்படின்னு நம்ம கன்ஃபார்மா தெரியும். அந்த மாதிரி இப்போ ஒரு லிஸ்ட் கிடைச்சிருக்குது. அதுல நிறைய பேருக்கு நீங்க கண்டிப்பா ஃபயர் விடுவீங்க எனக்கு தோணுது. அதை பத்தி ரெண்டாவது ஹோஸ்ட் ஹோஸ்ட பத்தியும் பிக் பாஸ் வீடு சம்பந்த பத்தியும் உங்ககிட்ட பேசணும் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் வீடை பத்தி பேசிடலாம். என்னன்னா லாஸ்ட் சீசன் நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னதான் அந்த மொக்க சீசனா இருந்தாலும், மொக்க சீசன் ஒண்ணும் பெருசா இல்ல, டாஸ்க் இல்லைன்னு தெரிஞ்சாலும், ஆனா அது பிக் பாஸ் டீமுக்கு சேனலுக்கு வந்து ஒரு வெற்றிகரமான சீசன். ஏன்னா அதுல வந்து பயங்கரமான கான்ட்ரவர்சி இருந்து, எடுத்துக்காட்டா அந்த ரெண்டு வீடு நமக்கு பிடிக்கலனாலும் அந்த ரெண்டு வீடை வச்சு அந்த வீட்டுக்குள்ள வந்த சண்டை டாஸ்கே கிடையாது. இல்ல கடை சீசன்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சுத்தமா டாஸ்கே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணிருப்பானோ டாஸ்க்கு. இந்த பலகை தான் அதிகமா வாங்கி மாத்தி மாத்தி கலர் பெயிண்ட் அடிச்சு அதை அடுக்கிறது, உடைக்கிறது, நிமித்தி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் டாஸ்க் வச்சாங்க. மத்தபடி டாஸ்கே இல்லைன்னு நமக்கு தெரியும், அது கன்ஃபார்மா நமக்கு தெரியும். பட் மக்கள் சைட்ல இருந்து பார்க்கும்போது ரெண்டு வீடு டாபிக் வந்து செட் ஆகல, நல்லா இல்லைன்னு சொல்லி தோணினாலும் சேனலுக்கு பயங்கரமான டிஆர்பி. எந்த ஒரு சீசனுமே இல்லாம கடை சீசன் சொல்ல போனா சேனலுக்கு பயங்கரமான வெற்றி. முக்கியமா இந்த பிரதீப் மேட்ரு, பிரதீப் மேட்ரு வந்து Kamal சார் வந்து வேணும்னு திருப்பி விட்டாரா எப்படின்னா நமக்கு தெரியல. இந்த ரெட் கார்டு தூக்குனது, அந்த ரெட் கார்டு தூக்கிட்டு சும்மா விட்டுருந்தா கூட பரவாயில்ல, அந்த உமன் கார்டு அப்படிங்கிறத வச்சு தூக்குனதுன்னா பயங்கரமான ஒரு இதா. இதான் சேனலுக்கு வெறித்தனமான டிஆர்பி நண்பர்களே. மக்களை கிறுக்காக்கி சேனல் டிஆர்பி எடுத்துட்டாங்க. பட் அதே டாபிக் ரிட்டன் இருக்குமா, அதாவது இந்த ரெண்டு வீடு டாபிக் ரிட்டன் இருக்குமா அப்படிங்கிறதா மக்கள் நிறைய பேர் குழப்பம் இருந்துச்சு. கடைசி வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல கூட ப்ரோ திரும்பவும் ரெண்டு வீடா ப்ரோ அப்படிலாம் இருக்காதுல ப்ரோன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ வரைக்கும் வந்திருக்க நியூஸ் வந்து ரெண்டு வீடு இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன்னா எல்லா சீசனுமே ஒரே மாதிரி கொண்டு போனா அந்த ஒரே பேட்டர்ன் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாம கடை சீசன் அந்த ரெண்டு வீடு டாபிக் மட்டுமே ஒரு சீசனே கொண்டு போயிட்டு பெருசா எந்த ஒரு டாஸ்க்குமே இல்ல. இப்ப கடை சீசன் உண்மையாவே டாஸ்க் அப்படின்னு ஒரு பெருசா ஒரு டாஸ்க் வச்சாங்க ப்ரோ, வேற லெவல் டாஸ்க்னு ஏதாவது சொல்ல முடியுமா? வாய்ப்பே இல்ல. அப்படி ஒரு டாஸ்க்குமே இல்ல, எல்லாமே மொக்க டாஸ்க். சும்மா கட்டை எடுக்கணும், கட்டையை புறக்கிட்டு வரணும், போனை சார்ஜ் போடணும், பந்தை உருட்டி விடணும், இந்த மாதிரியே வச்சு முடிச்சு விட்டோம்னா தான் அதிகபட்சம் செலவு பண்ணது டாஸ்க்குன்னு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணிருப்பாங்க. மத்தபடி பெருசா எதுவுமே இல்ல. அதனால இந்த சீசன் வந்து ஒரு வீடு கான்செப்ட் தான் இருக்கும், டாஸ்க்கை தான் பயங்கரமா கொடுக்கணும்னு சொல்லி வச்சிருப்பாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு டீம் சைட்ல இருந்து. அது ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, இந்த வாட்டி டாஸ்க் பயங்கரமா இருக்கும். ஏன்னா திரும்ப சொல்றேன், டீம் சேஞ்ச் ஆயிருக்கு, ஜியோ கைக்கு போயிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால அவங்களுக்கு தேவை திரும்பியும் டிஆர்பி மட்டும்தான், மத்தபடி அவங்க எதுவுமே எதிர்பார்க்க போறது இல்லை. மக்களுக்கு பிடிக்குதா அப்படிங்கிறதுல ரெண்டாவது தான் டிஆர்பி, உடையுதா வீடு ரெண்டாவதா அடிக்கிறான்லா குத்துறான்லா அப்படிங்கிறத பாப்பாங்க. அதனால டாஸ்க்ங்கிறது ஃபயரா வச்சு ஒரு வீடு கான்செப்ட் தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த சின்ன பிக் பாஸ மறந்துருங்க.
ஸ்மால் பாஸ் பிக் பாஸ் எல்லாம் வச்சு எல்லாம் மறந்து சிங்கிள் வீடு டாஸ்க் தான் வரப்போகுது. சோ நிறைய பேர்கிட்ட நான் கேட்டிருந்தேன், கண்டஸ்டன்ஸ் வந்து எப்படி வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியா கூட இன்ஸ்டாகிராம்லயும் கேட்டிருந்தேன், யூடியூப்லயும் கேட்டிருந்தேன். அதுல முக்காவாசி பேர் சொன்னது வந்து பிரதீப் மாதிரி ஒரு ஆள் ரிட்டர்ன் உள்ள வரணும், அசீம் மாதிரி ஒரு ஆள் ரிட்டர்ன் உள்ள வரணும்னு சொல்லி சொன்னாங்க. என்ன கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே இந்த ரெண்டு பேர் மாதிரி ஒரு ஆள் வேணும், கண்டிப்பாவே வேணும். இந்த ரெண்டு பேர் தான் கேமர்ஸ். அசீம்லாம் எடுத்துட்டீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அந்த டாஸ்க் ஃபுல்லா ரூல் பண்ணி கொண்டு போனது அசீம் தான். அசீம் விக்ரம் சீசன் நீங்க பாத்துருப்பீங்க. அசீம் விக்ரம் ஃபைட் மட்டும் தான் அந்த டாஸ்கே அந்த மொத்த சீசனுமே கொண்டு போச்சு. அதே மாதிரி கடைசி சீசன் எடுத்துக்கோங்க, பிரதீப் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து வாலண்டியர் இதுல சண்டையிடாமையோ இல்ல வாலண்டியர் அந்த இடத்துல பேசாமையோ அவனும் சும்மாவே நம்ம விக்ரம் இருந்தாருல மிச்சர் மாமா அவர் மாதிரி சும்மாவே இருந்திருந்தா அந்த சீசன் என்ன இருக்கும்? கண்டிப்பா மண்ணுதான். கடைசி அந்த ஐம்பது நாளுக்கு அப்புறம் தான் அந்த சீசன் சூடு பிடிச்சு. அதாவது நம்ம ஒயில் கார்டா நம்ம அர்ச்சனா உள்ள வந்தாங்கல்ல, அதுக்கு அடுத்த வாரத்துல இருந்தா சூடு பிடிச்சு. அதுக்கான காரணம் என்ன? கண்டிப்பா பிரதீப் தான். பிரதீப்கான மேட்டர் எங்க வெடிச்சோ அதுக்கப்புறம் தான் அந்த சீசனை சூடு பிடிச்சு. அதனால அந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ஸ் வந்தா நல்லா இருக்கும்னு என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அடுத்தது Kamal சார் ஹோஸ்ட் அப்படிங்கிறது இல்ல அப்படிங்கிறது வர வர கன்ஃபார்ம் ஆயிட்டே இருக்கு. என்ன பிறகு திரும்பவன் எப்படி சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, ஏன்னா அவங்க சைட்ல வந்து சேலரி அப்படிங்கிறது ஒன் பிப்டி கோர்ஸ் கேக்குறாங்களா, நூத்தம்பது கோடி நண்பர்களே. இல்ல நூத்தம்பது கோடினா சும்மாவா? அதனால டீம் சைடு நான் திரும்ப சொன்னல, டாஸ்க் வந்து பயங்கரமா வைக்கணும்னு முடிவு பண்ணிருக்காங்கன்னு. திருப்பியும் ஒரு கடை சீசனே நூத்தி முப்பது கோடி. இப்ப இந்த சீசன் திருப்பி நூத்தம்பது கோடி கொடுத்து முப்பது கோடி எக்ஸ்ட்ரா கொடுத்து டாஸ்க் சீசன் எதுக்குமே கொடுக்க காசு இல்லாம இருக்கிறதோட பேசாம புதுசா ஏதாவது ஆரம்பிச்சு புதுசா ஏதாவது ஒரு ஹோஸ்ட் எடுத்து போட்டு டாஸ்க பயங்கரமா கொடுப்போம், அந்த வீடை பயங்கரமா பிரம்மாண்டமா மாத்துவோம்னு சொல்லி தான் முடிவு பண்ணிருக்காங்களா. ஆனா வீடு ஒரு வீடா இருந்தாலுமே பயங்கரமா செட் போடுறதுக்கு பிளான் பண்ணிருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ஹோஸ்ட் வந்து Kamal சார் இப்போ வரைக்கும் ஒரு ஒரு இதுலயே தான் இருக்காரு. நைன்டி பர்சன்டேஜ் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வரைக்கும் நைன்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லை. அடுத்ததா பேசுறது வந்து அதான் நம்ம சிம்புக்கு தான் பேசிட்டு இருக்காங்களா, எஸ்டிஆருக்கு தான் பேசுறதா சொல்லிட்டு இருக்காங்க. பட் அங்க ஒரு தடங்கள் இருக்கு. Kamal சார் எப்படி இதுக்கு வர முடியாதுன்னு ஒரு இது இருக்குதோ, அதாவது Kamal சார் வந்து தக் லைஃப் அப்படின்னு சொல்லி ஒரு மூவி பண்றாரு, உங்களுக்கு தெரியும். அது வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. அது மட்டும் இல்லாம இந்தியன் த்ரீ அதுக்கான ஷூட்டிங்கும் வர ஸ்டார்ட் ஆக போகுது. சோ அதனால அந்த ஷெட்யூல வச்சுட்டு இதுக்குள்ள வர முடியாதுன்னு சொல்லி இருக்கும்போது தக் லைஃப்ல சிம்புவும் இருக்காங்க. சோ அதனால நம்ம சிம்புக்கான ஷெட்யூலும் எப்படி இருக்கும்னு தெரியல. சோ அதனால அவருமே ஒரு கேள்விக்குறியில இருக்காரு. சோ அதனால ஹோஸ்ட் அப்படிங்கறது வந்து எனக்கு தெரியல, யாரு வரப்போறான்னு தெரியல. பட் திரும்பவும் சொல்றேன், பிக் பாஸ் தமிழ்னா அது Kamal சார் தான். நம்ம என்னதான் அவரை ட்ரோல் பண்ணாலுமே Kamal சார் தான் அதுல ஹோஸ்டா இருந்தா எனக்கு தெரிஞ்சு பார்க்க நல்லா இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு உண்மையாவே நம்ம எவ்வளவுதான் ட்ரோல் பண்ணாலும் சரி, எவ்வளவுதான் ஒரு ஃபேவரிசம் பண்ணாலும் சரி, Kamal சார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சாட்டர்டே சண்டே வந்து ஹோஸ்ட் பண்ணாதான் நல்லா இருக்கும். பட் பார்க்கலாம், ஒரு சேஞ்ச் இருந்தாலும் நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட், முக்கியமா இதுதான் தரமான லிஸ்ட் நண்பர்களே. இதுல ஃபர்ஸ்ட் இடம் பிடிச்சிருக்கிறது நமது அஸ்வின் குமார். யாருன்னு தெரியுதா? நம்ம குக் வித் கோமாளில இருந்து ட்ரெண்ட் ஆனாரு, கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த குக் வித் கோமாளி சிவாங்கி எல்லாம் இருக்கும்போது பயங்கரமா ஒரு ட்ரெண்ட் ஆகி அஸ்வின் சிவாங்கி எல்லாம் பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு. அதுல இருந்து நம்ம அஸ்வின் வந்து வேற லெவல் பீக் போனாரு. சினிமாக்கெல்லாம் பயங்கரமா போக வேண்டிய ஒரு ஆளு தான்.
நல்ல நல்ல பையன்தான் நண்பர்களே, நல்ல பையன்தான். பட் தன்னோட வாயால கெட்டுக்கிட்டார். முத படம் ஒரு படம் சைன் பண்ணும்போது, அதாவது சைன் பண்ணும்போது சைன் ஆகல, சைன் பண்ணும்போது அதுக்கான ஒரு பிரஸ் மீட்டா சம்திங் ஏதோ வந்து ஒரு இது மாதிரி வச்சாங்க, இன்டர்வியூ மாதிரி வச்சாங்க. அதுல தலைவர் என்ன பண்ணிட்டாரு, நான் ஐம்பது கதை கேட்டேன், ஐம்பது கதையில தூங்கிட்டேன், இந்த ஒரு கதையில தான் நான் தூங்கல, அதனால இந்த கதை எனக்கு பிடிச்சி போச்சு, நான் இதை படமா பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமா தலைவர் டைலாக் விட்டாரு. அதுக்கப்புறம் ஆளு காணாமே போயிட்டார். ஆளு காணும், சத்தியமா சொல்றேன், எந்த ஒரு இதுலயும் பார்க்க முடியல, சுத்தமா ஆளு வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஜ் போயிட்டாரு. அதனால எனக்கு தெரிஞ்ச இந்த பிக் பாஸ்க்குள்ள வந்தாங்கன்னா இது ஒரு அடுத்த ஒரு லெவலுக்கு ஒரு பூஸ்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. இன்னொன்னு நல்லா இருக்கும்னு சொல்லி தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். அடுத்தது ஷாலின் ஜோயா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குக் வித் கோமாளி தான் இப்போ இவங்க ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நிறைய நெகட்டிவிட்டியுமே இருக்கு. ஏன்னா நிறைய பேரை பேசுறது வாடா போடான்னு தான் பேசுறாங்க, ஃபன்னு தெரிஞ்சு பண்றாங்களான்னு தெரியல அப்படின்னு மாதிரி இவங்களுக்கு நிறைய ஹேட்ரேட் இருக்கு. என்னதான் ஹேட்ரேட் இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு பர்சன் உள்ள வந்தாங்கன்னா ஷோ கொஞ்சம் சூடு பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த பர்சன் ஃபன்னாவும் பேசுது. நம்ம ஷாலின் ஜோயா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு தமிழ் அவ்வளவு தெரியாதுங்க. ஏன்னா அவங்க ஒரு மலையாளி, இப்பதான் தமிழ் நல்லா பழகி அப்படி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அப்படி சில பல வார்த்தைகள் அப்படிதான் இருக்கும். ஒரு ஃபன் இருக்கான்னு மட்டும் தான் நீங்க அதை பார்க்கணும். அதனால எனக்கு தெரிஞ்சு ஷாலின் சோயா உள்ள வந்தா ஒரு ஃபன் கண்டென்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் ஃபயர் விடுவீங்கன்னு எனக்கு தோணுது, கண்டிப்பா எனக்கு தோணுது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ அடுத்தது பாத்தீங்கன்னா பூனம் பாஜ்வா. பூனம் பாஜ்வாவை நிறைய சீசனா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கடைசி சீசன் கூட நம்ம பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். பட் இந்த சீசன் வந்து ரொம்ப போல்டா பேசிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து கூப்பிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் சைட்ல இருந்து பூனம் பாஜ்வாவை அப்ரோச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. சோ அதனால எனக்கு தெரிஞ்சு பூனம் பாஜ்வா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பட் இதுல எதையுமே நம்ம நம்ப முடியாது. ஏன்னா பல ரூமர் சுத்தம். பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் பல ரூமர்ஸ் வந்து பல கலர்ல சுத்தும். அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சோ அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திக் குமார். சோ இவங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. தெரியாதவங்க ரீசெண்ட் டேஸ்ல தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம சுசித்ராவோட எக்ஸ் ஹஸ்பண்ட். அது மட்டும் இல்லாம சுசித்ரா வந்து ரீசெண்டா நிறைய தேவையில்லாத டாபிக் எல்லாம் எடுத்து விட்டு தாங்களே ட்ரெண்ட் பண்ணி விட்டுக்கிட்டாங்க. இவர் ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியன் கூட, நிறைய படத்துல கூட நீங்க பாத்திருப்பீங்க. சோ இவங்கள உள்ள வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு ரூமர்ஸா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பப்ளு பிருத்திவிராஜ், கடைசி சீசன் நம்ம பேசணும் ஞாபகம் இருக்கா? பப்ளு பிருத்திவிராஜ் வருவாருன்னு. அதே தான் திரும்பியும் சொல்றேன், வருவாரு வருவாருங்கிறாங்க. வருவாரா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல நண்பர்களே. பட் நீங்க சொல்லுங்க வந்தா எப்படி இருக்கும்னு. அடுத்தது எப்பவும் போல மாகாபா வர்றதுக்கான வாய்ப்பு இந்த வாட்டி நிறைய இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. வெயிட் பண்ணி பாப்போமே. அடுத்தது ரோபோ சங்கர் ஃபேமிலியில ரோபோ சங்கரா அவங்க பொண்ணான்னு சொல்லிட்டு ஒரு டவுட்ல இருக்கு. கண்டிப்பா நாங்க ஒருத்தர் வராங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் சேனல் ப்ராடக்ட் தான் முக்காவாசி உள்ள இறக்குவாங்க. கடைசி சீசன்ல பாத்தீங்கன்னா முக்காவாசி சேனல் ப்ராடக்ட் தான். அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டியும் ரோபோ சங்கர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு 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 பச்சை சொல்லுது. சோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. சோ அடுத்து பாத்தீங்கன்னா அமலா ஷாஜியை சொல்லிக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. இது என்ன கதைன்னு எனக்கு தெரியல. அமலா ஷாஜி எனக்கு ஏன்னா கடைசி சீசனுமே உண்மையா வர்ற மாதிரி சொல்லி கடைசியில ஏதோ ஒரு ரெண்டு மூணு விஷயத்துக்கால தான் தள்ளி போயிட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி இந்த சீசன் வந்து வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய சேனல்ஸ்ல கூட அதை எடுத்து பேசிட்டு இருக்காங்க வர வாய்ப்பு இருக்குன்னு. உங்களோட கருத்தை சொல்லுங்க, வந்தா நல்லா இருக்குமான்னு. அடுத்து பாத்தீங்கன்னா சோனியா அகர்வால், இவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த சீசன் உள்ள இருப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க நண்பர்களே. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. சோனியா அகர்வால் எல்லாம் வந்தா எனக்கு தெரிஞ்சதான் ஒரு அதான் சொன்னேன்ல, ஃபயர் விடுறதுக்கு நீங்க ரெடியா இருக்க நண்பர்களே, அந்த மாதிரி தான் கண்டஸ்டன்ஸ் இருக்காங்கன்னு. உண்மையாவே அந்த மாதிரி தான் இருக்காங்க.
இருக்கு சம்பவம் இருக்கு. அடுத்தது சிங்கர் ஸ்வேதா மோகன், கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா நிறைய ஷோ எல்லாம் பண்ணாங்க, நல்லா நிறைய இடத்துல ட்ரெண்ட் ஆன ஒரு நல்ல ஒரு பர்சன் தான். அதனால இவங்க வர்றதுக்கான வாய்ப்பு கூட நிறைய இருக்குன்னு சொல்றாங்க நண்பர்களே. சோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அண்ட் ஒரு வீடு வந்தா ஓகேவா இல்ல ரெண்டு வீடு வந்தா ஓகேவா அப்படின்னு சொல்லி அதை பத்தி உங்களோட கருத்து மறக்காம கமெண்ட்ல போட்டுப்பாங்க. அடுத்த.